Hi friends, welcome to Trending Topics. இந்த பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் உள்ள வயநாட்டில் இருக்கிற முண்டகைங்கிற பிளேஸ் தான். இந்த இடத்துல தான் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்டதுக்கு முன்னாடியும் நிலச்சரிவு ஏற்பட்டதுக்கு அப்புறமாவும் எடுக்கப்பட்ட இமேஜஸ் தான் இது. இந்த இமேஜை பார்த்தாலே நமக்கு தெரியும் எவ்வளோ மோசமான விளைவை ஏற்படுத்தியிருக்குன்னு. ஃபஸ்ட் இமேஜில் பின்னாடி இருக்கிற மலையை பாருங்கள், ரொம்ப நேர்த்தியாக அழகாக தெரியுது. செகண்ட் இமேஜில் அதே மலை ரெண்டாக பிளந்து நடுவில் ஒரு பெரிய பிளவே ஏற்பட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த மண்ணெல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்கு. நம்ம இந்த இமேஜை பார்க்கும்போது சாதாரணமாக தெரியலாம், பட் இந்த மலையோட உயரம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் அடின்னு சொல்கிறாங்க. ஆயிரம் அடி உயரத்தில் இருக்கிற ஒரு மலை ரெண்டாக பிளந்து வர்ற அளவுக்கு அதுலேருந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குன்னா அதுலேருந்து எவ்வளோ பாறை கல் மண்ணெல்லாம் கலந்து வந்திருக்கோன்னு பாருங்கள். ஃபஸ்ட் இமேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் ஆல்ரெடி ஒரு ஆறு போயிட்டு இருந்திருக்கு. அந்த ஆறோட வழிப்பாதையை யூஸ் பண்ணி தான் இந்த கல் மண்ணெல்லாம் கலந்து வந்திருக்கு. பட் இதோட ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அந்த ஆறோட வழிப்பாதையும் தாண்டி மக்கள் வாழ்கிற இடத்தையும் சேர்த்து அடிச்சுட்டு போயிட்டு லேண்ட்ஸ்லைடு ஏற்பட்ட இடத்துலேருந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தாண்டி சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ்னு ரொம்ப ஃபேமஸான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இப்போ ஒருத்தவங்க வயநாடு போகிறாங்கன்னா அவங்க எங்கெல்லாம் போகலான்னு லிஸ்ட் எடுக்கும்போது அதில் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு பிளேஸில் இந்த சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப ஃபேமஸான வாட்டர் ஃபால்ஸ், பட் கொஞ்சம் ஆபத்தான பிளேஸும் கூட. இதுதான் அந்த சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதுக்கு அப்புறமா இதோட தன்மையே மாறிட்டு இந்த கலரில் தான் தண்ணி வருது. நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆக போகுது, இன்னுமா இந்த கலரில் தான் தண்ணி வருதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பாறைகள்லாம் உருண்டு வந்து விழுந்ததால் அதனோட தன்மையும் மாறிட்டுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பக்கத்தில் நிறைய சிலிண்டர்ஸ், நிறைய வீட்டோட பொருட்கள் எல்லாமே அடிச்சு வரப்பட்டு அங்கங்கே ஒதுங்கி இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு இதை பிளாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இனியும் இதை டூரிஸ்ட் பிளேஸாக வைப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். எனக்கு இந்த ஃபால்ஸை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த வயநாடு நிலச்சரிவில் கிட்டத்தட்ட நானூற்றி பத்து பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. அதில் எத்தனை உயிர்கள் குற்றுயிரும் கொலையுயிருமா இந்த ஃபால்ஸ் வழியாக விழுந்து போயிருக்கோம், எத்தனை பேர் நம்மளை யாரும் காப்பாற்ற மாட்டாங்களான்னு யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனியும் இது போல் ஒரு கோர சம்பவம் நிகழாமல் இருக்கணும்னா நம்முடைய சுயநலத்துக்காக இயற்கையை அழிக்காமல் இயற்கையை நம்ம பாதுகாத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா அந்த இயற்கை நம்மளை ஒரு நாள் காவு வாங்கிரும். இது போல் ட்ரெண்டிங்கான டாபிக்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடு இணைந்திருங்கள். பாய்.